ஓம் நம சிவாய. அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோவிலிலே மலை தரிசனம் மற்றும் மூலஸ்தான கோபுர கலச தரிசனம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. எம்பெருமானே நமச்சிவாய். பாருங்க, அண்ணாமலை மலை தரிசனம், மேற்கு கோபுர தரிசனம். அப்படியே இப்படி திரும்பினீங்கன்னா சிவாய நம. இதுதான் அண்ணாமலையார் மூலஸ்தான தங்க கலச தரிசனம். பார்த்துங்க எம்பெருமானே, மூலஸ்தான தங்க கலச தரிசனம். நிறைய பேர் இதை பார்க்குறதே இல்லை. கோபுர தரிசனம், கோடி பாப விமோசனம், அண்ணாமலை அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. சிவாய நம. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. மயிலமர தரிசனம்.